அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு இந்திய பெருங்கடலிருந்து பேசுகிறேன். சைனாவில் போன வாரம் பேசுகிறேன். இன்னைக்கு இந்தியாவில் இந்திய பெருங்கடலில் திருவள்ளுவர் சிலையில் பேசிகிட்டு இருக்கேன். பத்திரத்துறையில் ஒரு பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் மக்களுக்கு ஏக்கர் 5000 சொன்னால் 6000 என்று சொல்லி பதிகிறார்கள். 100 ரூபாய் என்றால் 140 என்று பதிகிறார்கள். புது புது வரியாக ஜீவோ போடாமல் பதிகிறாங்க. மினிஸ்டர் மூர்த்தி அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஜீவோ இல்லாமல் பதிஞ்சிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து அந்த ஊழல் பண்ணுறீங்க. அப்துல் கலாம் இயக்கம் எந்த கட்சியும் சாராதது, எந்த மதத்தையும் சாராதது. அதனால சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க முதல்வர்களே, மூர்த்தி அவர்களே, உங்கள் மேல் கவர்னரிடம் மனு கொடுத்திருக்கிறேன் வழக்கு தொடுப்பதற்காக. அவரிடம் அனுமதி பெற்ற பிறகு உங்கள் மேல் வழக்கு தொடுப்பேன். தமிழக மக்களே, நீங்கள் பத்திரம் பதியும் போது உஷாராக இருங்கள். நீங்கள் கைட் வேலியில் பார்க்காம பதியாதீங்க. அதனால சீக்கிரமாக யார் பதிந்தாலும் உங்கள் பணத்தை திரும்ப கேளுங்க. அதுதான் முறை. பத்திரம் பதிஞ்சவங்களே, நீங்கள் இப்போ இடையில பதிஞ்சிருந்தீங்கன்னா கைட் வேலி பிரகாரம் பத்திரம் பதிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. சீக்கிரமாக வழக்கு தொடுத்து மூர்த்தி அவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு முன்பாக தவறான கைடன்ஸ் ஜீவோ இல்லாமல் போட்ட பணத்தை மக்கள்கிட்ட கொடுங்க. நான் எங்கேயும் பிரச்சாரம் பண்ணிக்கொண்டே இருப்போம். இன்றைக்கு கன்னியாகுமரியில் இருக்கிற ஒவ்வொரு நாடாக போய் உங்களுடைய ஊழலை நாங்கள் வெளிப்படுத்துவோம். இன்றைக்கு கன்னியாகுமரியிலே எங்கள் அப்துல் கலாம் விவசாய சங்க கூட்டத்திலையும் வெளிப்படுத்துவதற்காக நான் வந்திருக்கிறேன். மக்களே, பத்திரம் பதியும் போது உஷாராக இருங்கள். இந்த அரசு ஊழல் பண்ணுகிறது மக்களிடமிருந்து. அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்துக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறேன்.